Hello students, welcome back to our channel Smartstitch Fashion. இன்னைக்கு இந்த வீடியோவில் tailoring machine எப்படி பர்ச்சேஸ் பண்ணோம் அதை பற்றி நிறைய பேர் வந்து எனக்கு வந்து மேம் நான் இப்போ தான் டெய்லரிங் ஃபீல்டுக்கு வர போகிறேன், ஸோ எனக்கு வந்து tailoring machine வாங்கணும், என்ன மெஷின் வாங்கலாம், எந்த மெஷின் எப்படி என்ன பட்ஜெட் ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. ஸோ அதுக்காகத்தான் இந்த ஒரு வீடியோ. ஓகேவா? நீங்கள் வந்து ஆல்ரெடி டெய்லரிங் பற்றி உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், இல்லை ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கலாம், எந்த மெஷின் என்னென்ன பர்பஸ்க்கு யூஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத ஷார்ட்டாக சொல். மெஷின் வாங்கக்கு ஒன்றுமே போய் தெரியாமல் போய் வாங்குறதுக்கு பதிலாக ஜஸ்ட் நான் தர்ற ஐடியாவை தெரிஞ்சுட்டு போய் வாங்குங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மக்கிட்டே ஃப்ரீ tailoring class அட்மிஷன் ஓப்பனில் இன்னைக்கு வரைக்கும் நம்ம கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ நீங்களும் யாராவது ஜாயின் பண்ணணும்னா லாஸ்ட்டாக நாங்கள் ஸ்டார்ட் பண்ண பேட்சில் நீங்களும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் தர இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள், இல்லை கமெண்ட்டில் ஃப்ரீ tailoring class னு கேளுங்க, நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் அனுப்புகிறேன். டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிட்டு ஃப்ரீயாகவே ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீ தான், ஜஸ்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் மட்டும் தான் உண்டு. த்ரீ மந்த்ஸ் கிளாஸ், த்ரீ மந்த்ஸ்லேயே பர்ஃபெக்ட் டெய்லரிங் கற்றுக்கணும்னா வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ மிஷின் வாங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நோட் பண்ண வேண்டிய மூணு முக்கியமான விஷயம் இருக்குது. ஃபர்ஸ்ட்டு உங்கள் வீட்டில் எவ்வளோ இடம் இருக்குன்னு பாருங்கள். ரெண்டாவது உங்களோட பட்ஜெட் என்னன்னு பாருங்கள். மூணாவது நீங்கள் டெய்லர் மிஷின் வாங்கி என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறத பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களோட வீட்டில் எவ்வளோ இடம் இருக்குது. சில பேர் வீட்டில் நல்ல ஸ்பேஸ் இருக்கும், ஒரு ரூமில் மிஷின் போடுறதுக்கே இடம் இருக்கும். அப்படி இருந்துன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம மிஷின் வாங்கணும். ரெண்டாவது உங்களோட பட்ஜெட்டையும் பார்த்துக்கணும், அதுக்கேற்ற மாதிரி நம்ம சூஸ் பண்ணணும். தேர்டு என்னென்னா நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, டெய்லரிங் கற்றுக்கிட்டு உங்கள் வீட்டுக்கு மட்டும்தான் ஸ்டிச் பண்ண போகிறீங்களா, இல்லை நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கும் உங்கள் ரிலேட்டிவ்ஸ் க்ளோஸ் ஆனவங்களுக்கு மட்டும்தான் ஸ்டிச் பண்ண போகிறீங்களா, இல்லை இதுதான் உங்களுக்கு ஒரு தொழிலாகவே எடுத்து பண்ண போகிறீங்களா, நிறைய பேருக்கு வெளியே இருந்த ஆர்டர்ஸ் எடுத்து டெய்லி ஒரு அஞ்சு துணி ஆறு துணி அந்த மாதிரி கம்ப்ளீட் பண்ணுறீங்களா, இந்த மூணையும் பார்த்துட்டு தான் நம்ம மிஷின் வாங்கணும். ஃபஸ்ட்டு டெய்லரிங்கை நீங்கள் வந்து ஒரு பேஷனாக தான் பண்ணுறீங்க, உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் டெய்லரிங்கை, தெரிஞ்சதை வச்சு உங்களோட ட்ரெஸ்ஸஸை கிழிஞ்ச ட்ரெஸ்ஸஸை தைக்கணும், அதுக்கப்புறமா உங்களுக்கு வேண்டிய ட்ரெஸ்ஸஸை மட்டும் தைக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து பெடலிங் மிஷின் வாங்கலாம் அல்லது டேபிள் டாப் மிஷின் வாங்கலாம். இந்த ரெண்டு மிஷினில் நான் எதை சூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் இடம் கொஞ்சம் இருக்குது, ஒரு மிஷின் போடுற அளவுக்கு இடம் இருக்குது அப்படின்னு சொன்னால் பெடலிங் மிஷினே வாங்கிக்கலாம். உங்களோட ஓன் யூஸ்க்காக மட்டும் நீங்கள் தைக்கிறீங்க, அதே நேரத்தில் வீட்லேயும் இடம் இருக்குது, அடிக்கடி நாங்கள் ட்ராவல் பண்ண மாட்டோம், இந்த வீட்டில் தான் நாங்கள் இருப்போம், அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஆனாலும் இந்த வீட்டில் தான் இருப்போம் அப்படின்னு சொன்னால் பெடலிங் மிஷின்லேயே வாங்கிக்கலாம். பெடலிங் மிஷின்லேயே டூ டைப் இருக்குது. ஒன்று வந்து கொஞ்சம் பெரிய சைஸ், இன்னொன்று குட்டி சைஸ். உங்களோட பட்ஜெட்டை பொறுத்து நீங்கள் வாங்கிக்கோங்க. அதில் கொஞ்சம் சின்ன சைஸ்னாலும் ஓகே தான், பெரிய சைஸ்னாலும் ஓகே தான். இல்லை எனக்கு ரொம்ப ரூபாயும் கம்மியாக இருக்குது, எனக்கும் எனக்கு மட்டும் தான் ஸ்டிச் பண்ணு அப்படின்னு சொன்னால் சின்ன சைஸை சூஸ் பண்ணுங்கள். இல்லை எனக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ரூபா கூட நான் போடலாம், கூட ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸ்க்கு வாங்க. இந்த பெரிய சைஸ் வந்து ஒரு பதினையாயிரம் வரைக்கும் ஆகும். இதோட ரேட் வந்து எனக்கு கரெக்டாக தெரில, எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை வச்சு நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய கடை அல்லது ஆன்லைனில் கரெக்டாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க. இந்த ரெண்டு மிஷின் வாங்கினாலுமே நீங்கள் வந்து மோட்டார் ஃபிட் பண்ணிக்கோங்க. நீங்கள் காலை வச்சு பெடலிங் பண்ணும்போது ரொம்பவே பாடி டயர்ட் ஆவீங்க.
டெய்லரிங் மேலே இருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ ஒரு மோட்டார் வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் தான் இருக்கும். வாங்கி ஃபிட் பண்ணிட்டீங்கன்னா அதை விட கம்மியாக தான் இருக்கும், எனக்கு கரெக்டாக தெரில. அதை ஃபிட் பண்ணிட்டீங்கன்னா லைஃப் லாங் வந்து முதுகுவலி இல்லாமல் ரொம்ப ஸ்மூத்தாக ஸ்டிச் பண்ணிடலாம். ஓகேவா? இதுக்கப்புறம் நீங்கள் வீட்டில் இருந்து அடிக்கடி வெளியே ஷிஃப்ட் ஆகுங்க, உங்கள் வீடை வந்து அடிக்கடி மாற்றுறீங்க, இல்லை நீங்கள் ஃபாரின் போகிறீங்க, இல்லை ஃபாரினில் இருக்கீங்க, இல்லை அதர் ஸ்டேட்ஸ்க்கு ட்ராவல் பண்ணுறீங்க, அங்கேயும் ஸ்டிச் பண்ணணும், இப்படிப்பட்ட ஆசை இருந்துன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி பெடலிங் மிஷின்லாம் வாங்கிடாதுங்க. டேபிள் டாப் மிஷின் ஒன்று உண்டு, அந்த மிஷினை வாங்கிக்கோங்க. எல்லாத்தோட இமேஜுமே நான் வீடியோலேயே ஆட் பண்ணிட்டு தான் இருக்கேன் சைடில். ஸோ இதை மாதிரி தான் இருக்கும், பார்த்துக்கோங்க. இதோட ரேட் வந்து உங்களுக்கு பதினேழாயிரம், ஒரு பத்தாயிரத்துலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இன்னும் நிறைய ஃபீச்சர்ஸ் போக போக பதினேழாயிரம், ரேட் அதிகமாக அதிகமாக ஃபீச்சர்ஸும் அதிகமாக இருக்கும். இது உங்களுக்கு எந்த நேரத்தில் வாங்கணும் அப்படின்னா, நீங்கள் வந்து வீட்டிலே இருக்க மாட்டீங்க, வெளியே போகிறீங்க, மிஷினே தூக்கிட்டு போகணும், அந்த மாதிரிப்பட்ட பர்பஸ்க்கு வாங்கிக்கிடணும். அதுக்கப்புறமா இன்னும் ஜிக்ஸாக் தையல் போடுறது, ஓவர்லாக் தையல் போடுறது, இன்னும் நிறைய மாடலான பைப்பிங், இந்த மாதிரிப்பட்ட டிஃப்ரெண்ட்டான தையல்ஸ்லாம் போடுறதுக்கு உங்களுக்கு அந்த அந்த டேபிள் டாப் மிஷின் வந்து யூஸாக இருக்கும். இந்த மிஷினில் ஒரே ஒரு சின்ன நெகட்டிவ் ஃபீட்பேக் இருக்குது. என்னென்னா, ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே நீங்கள் ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா அது வந்து சவுண்டு போட ஆரம்பிச்சிடும், ரொம்ப ஹீட் ஆக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் அதை வந்து ஆஃப் பண்ணி வச்சு ரெஸ்ட் கொடுத்தா தான் நீங்கள் ஸ்டிச் பண்ண முடியும். ஸோ நீங்கள் வந்து ரொம்ப வெளியே இருக்கீங்க அப்படின்னா மட்டும் வெளியே போகிறீங்க, அதை தூக்கிட்டு போகணும், எங்கள் வீட்டில் இடம் இல்லை, நான் கபோர்டுக்கு வச்சு பூட்டி வைக்கணும் அப்படின்னா மட்டும் அந்த மிஷினை வாங்குங்க. இல்லைனா ஒரு பெடலிங் மிஷின் இருந்தால் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். எவ்வளோ நாள் ஆனாலும் ரிப்பேர் வராது. ரிப்பேர் வந்தாலும் லைட்டாக சர்வீஸ் பண்ணால் போதும், ஒரு டூ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் சர்வீஸ் பண்ணால் போதும், லைஃப் லாங் உங்களுக்கு இருக்கும். நான் எதை உங்களுக்கு ப்ரிஃபர் பண்ணுவேன்னா, உங்களுக்கு கம்மியான அமௌண்ட் இருக்குன்னா பெடலிங் மிஷின் வாங்குங்க. இல்லை எனக்கு வந்து வீட்டில் இடம் இல்லை அப்படின்னா மட்டும் இந்த டேபிள் டாப் மிஷினுக்கு வாங்குங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ப்ரிஃபர் பண்ணேன். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இந்த டெய்லரிங் இதை ஒரு பிஸ்னஸ் லெவலில், ஒரு பொட்டிக் வைக்கக்கூடிய அளவில், இல்லை கடை போடக்கூடிய அளவில், இல்லை டெய்லரிங்கே ஒரு தொழிலாக எடுத்து பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மூணாவது ஆப்ஷனுக்கு வந்துருங்க. இதில் என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் பவர் மிஷின் வாங்க. பவர் மிஷினோட ரேட்டு இருபத்தி ரெண்டாயிரத்துலேருந்து இருபத்தி ஐயாயிரம் வரைக்குமே இருக்கும். அந்த கம்பெனியை பொறுத்து அதோட ரேட்டு சேஞ்ச் ஆகும். இதில் வந்து நீங்கள் ஆயில் போட வேண்டிய அவசியம் இல்லை. கீழே வந்து அதில் ஒரு கப் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அது ஆயிலை நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு அப்புறமா நீங்கள் வந்து மாற்றினா போதும். அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் கரண்ட்டில் தான் அது வந்து உங்களுக்கு ரன் ஆகும். ஸ்மூத்தாக இருக்கும், அவ்வளோ பொறுமையாக அவ்வளோ அழகாக இருக்கும். அது வந்து கண்ட்ரோலாக நம்ம ஸ்டிச் பண்ண பழகிட்டோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம இந்த பெடலிங் மிஷினில் ஒரு விஷயத்தை ஒரு மணி நேரத்தில் ஸ்டிச் பண்ணோன்னா இந்த மிஷினில் கண்டிப்பாக நம்ம ப்ராக்டிஸ் இருந்ததுன்னா ஒரு தேர்ட்டி மினிட்ஸில் பாதி நேரத்தில் நம்ம முடிச்சிடலாம். அந்தளவுக்கு ஃபாஸ்ட்டாக இருக்கும். இண்டஸ்ட்ரியல் மிஷின் பொறுத்த வரைக்கும் நிறைய நம்ம ஸ்டிச் பண்ணோன்னா அதை சூஸ் பண்ணிக்கலாம். பட்ஜெட்டும் எனக்கு இருக்குது, நிறைய காசு இருக்குது அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் நான் இன்வெஸ்ட் பண்ண ரெடியாக இருக்கேன் அப்படின்னா நீங்கள் வந்து சூஸ் பண்ணலாம். இல்லை மேம் எனக்கு இப்போ காசு இல்லை, ஆனால் நிறைய பண்ணணும்னு தான் நினைக்கிறேன், இப்போ ஸ்டார்டிங் ஸ்டேஜில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா பெடலிங் மிஷினில் கொஞ்சம் பிக் சைஸ் மிஷின் இருக்கும், அதுவும் ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்லா தான் இருக்கும். அதை வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணி ஏர்ன் பண்ணுங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக சேவ் பண்ணுங்கள். சேவ் பண்ணி ஒரு ஒன் இயர் ஆகும்போது கண்டிப்பாக நீங்கள் வந்து டெய்லி வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு ஸ்டிச் பண்ணி ஸ்டிச் பண்ணி சேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட்டு கிடைக்க ஆரம்பிச்சிடும். அந்த அமௌண்ட்டை சேவ் பண்ணி வச்சு நீங்கள் பெரிய பவர் மிஷினுக்கு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருந்தீங்கன்னா, இல்லை உங்களுக்கு இதை பற்றி நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னா பவர் மிஷின் வாங்குறது ரொம்ப நல்லது. லாஸ்ட்டாக ஃபைனலாக ஒரு ரொம்ப ரொம்ப அழகான டிப்ஸ் சொல்லித்தாரேன். மிஷின் பொறுத்த வரைக்கும் நம்ம ஃபஸ்ட் ஹேண்டில் வாங்குறது போகிறவே செகண்ட் ஹேண்ட்லேயே சில நேரம் புது மிஷினே நமக்கு கிடைக்கும். எப்படின்னா சில பேர் ரொம்ப ஆசைப்பட்டு வாங்குவாங்க, தைக்கணும்னு நினச்சி வாங்குவாங்க. வீட்டில் வந்து திடீர்னு வீடை ஷிஃப்ட் பண்ணி போவாங்க. அப்போ வந்து அதை வந்து சேல் பண்ணணும்னு நினைப்பாங்க. இல்லைனா வீட்டில் திடீர்னு ஏதாவது பிரச்சனை இருக்கும், கடன் பிரச்சனை இருக்கும், பணம் தேவை இருக்கும். ஸோ மிஷினை சேல் பண்ணிடுவோம்னு நினைப்பாங்க. அப்போ அவங்க வாங்கின ரூபாயிலேருந்து கண்டிப்பாக பாதி ரூபாயில தான் அதை விற்பாங்க. அந்த ரூபாய்க்கு தான் எல்லாரும் கேட்பாங்க. இந்த மாதிரி ஏதாவது மிஷின் வந்துச்சுன்னா அந்த நேரத்தில் நமக்கு ஏதாவது நியூஸ் கிடச்சுன்னா கண்டிப்பாக நம்ம வாங்கணும்னா கண்டிப்பாக லாபமாக இருக்கும். அது வந்து எடுத்துகிட்டு வந்து சின்னதாக சர்வீஸ் பண்ணாலே போதும். சில நேரம் சர்வீஸ் கூட பண்ண வேண்டாம். இருபத்தையாயிரம் ரூபாய்க்குள்ள மிஷின் நமக்கு எவ்வளோ ரூபாய் கிடைக்கும்னா பத்தாயிரம் ரூபாய் கிடைக்கும். சின்ன மிஷின் வாங்குறதுக்கு நமக்கு அவ்வளோ ரூபாய் கிடை ஆகிரும். ஆனால் அந்த பவர் மிஷினே பத்தாயிரம் ரூபாய்க்கு கிடைக்கும். இது எந்த மாதிரி ரேர் கேஸ், யாராவது சொன்னாங்கன்னா இப்படி மிஷின் கிடக்கு உங்களுக்கு வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா போய் செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் கூட சில நேரத்தில் அப்படி கிடைக்கும். இப்போ ஒரு மிஷின் கூட அப்படி கிடச்சி அந்த மிஷின் நாங்கள் அப்படி வாங்கியிருக்கோம். அதோட ரேட் என்ன, எப்படி கிடச்சி, அந்த ஸ்டோரியை பற்றி உங்களுக்கு நான் டீட்டெயில்டாக வீடியோ கொடுக்குறேன். நாங்கள் அப்படி செகண்ட் ஹேண்டில் வாங்கின மிஷினோட ஸ்டோரி வேணால் ஸ்டோரின்னு கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணுவேன். ரொம்ப கம்மியான ரேட்டில் தான் கிடச்சி. அவங்களுக்கு அவசரமாக பணம் தேவைப்பட்டுச்சு. ஜஸ்ட் ஒருத்தவங்க வந்து சொன்னாங்க, எங்களுக்கு வந்து இந்த மாதிரி தேவைப்படுது, மிஷின் வேணுமா, நீங்கள் ஸ்டிச் பண்ணுவீங்களான்னு கேட்டாங்க. ஸோ நாங்கள் உடனே அன்னைக்கு நைட்டோட நைட்டாகவே அதை வந்து பே பண்ணி நாங்கள் வந்து எங்களுக்கு எடுத்துட்டோம். அந்த மிஷின் பற்றின அதோட ரிவ்யூ எல்லாம் வேணும்னா கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு தருவேன்.
ஸ்டார்டிங்கில் எனக்கு பெரிய பட்ஜெட்லாம் முடக்க முடியாது, ரொம்ப கம்மியாக தான் என்னால் முடக்க முடியும் அப்படின்னா நீங்கள் ஓஎல்எக்ஸ் ஆப்ளிகேஷனை நீங்கள் வந்து அதில் ஆட் சர்ச் பண்ணி பாருங்கள். செல்லிங் இருக்கக்கூடிய மிஷினில் உங்களோட பட்ஜெட் எது வந்து உங்களுக்கு ஒத்து போதோ அதில் வாங்குங்க. மோஸ்ட்டாக பைக்கு, காரு, எலக்ட்ரிக்கல் பொருட்கள் இதெல்லாம் நம்ம வாங்கணுன்னா அதோட நிறைய விஷயம் வந்து நமக்கு நெகட்டிவாக இருக்கும் செகண்ட் ஹேண்டில் வாங்கும்போது. ஆனால் மிஷின் பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி இருக்காது. Most of the time ninety five percentage நமக்கு பாசிட்டிவாக தான் இருக்கும். மிஷின் பொறுத்த வரைக்கும் ரிப்பேர் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக தான் வரும். ஸோ செகண்ட் ஹேண்டில் வாங்கி கூட நம்ம வந்து நல்ல முறையில் அதை வந்து ஃபஸ்ட்டு ஏர்னிங்ஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணிவிட்டு ஒரு அளவுக்கு நம்ம சேவ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் ஹேண்டு கூட நம்ம வாங்கிக்கலாம்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதை தவிர்த்து ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. மிஷினோட ரேட் அப்படிங்கிறது கடை கடைக்கு கடைக்கு கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சாக இருக்கும், கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஆன்லைனில் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். கேட்டு விசாரித்து பொறுமையாக பார்த்து வாங்க. எதுவும் டவுட்னா கூட ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு என்ன காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்குங்க. Thank you.